Hi guys, welcome back to syed view. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்ம குளிர், வேறு லெவலில் இருக்குது. பதினாறு பதினஞ்சு டிகிரி செல்சியஸில் வந்து குளிர் வந்து இருக்குது. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக ஒம்பது முப்பத்தி அஞ்சு ஆச்சு. நம்ம லக்ஸஸை எடுத்துக்கிட்டு நேராக டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு போகிறேன். ஸோ நேற்றே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் போகிறேன். அந்த மெசேஜ் வந்துருச்சு, ஆயில் மெயின்டெனன்ஸ் ரெக்யூர்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இதை கொண்டு போயிட்டு அங்கே கொண்டு போய் கொடுத்தா தான் அவங்க அதுக்கு தகுந்தாப்புல உள்ள வேலைகளை பார்ப்பாங்க. கொண்டு போய் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? சரி, இன்னும் நான் வந்து காலையில் சாப்பிடலை, இனிமேல் போயிட்டு வந்து தான் நான் சாப்பிடணும். போயிட்டு வந்து தான் பார்ப்போம், அடுத்தடுத்து வேலைகள் ஏதாவது வரும். சரி, ஓகே, போகலாமா? நம்ம நம்ம வீட்டில் வந்து தோட்டம்லாம் வந்து வச்சு அந்த புல்லுலாம் வச்சு செம்மையாக வச்சிட்டாங்க. அந்த மண் நோண்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த இடத்துல வந்து அது வந்து சிட்டிங் ஏரியா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிளாஸால் அடித்த ஒரு ரூம் ஒன்று வருது. அவங்க வந்து உட்காந்து கஹுவா சாய் அது குடித்து அந்த டைம் பாஸ் பண்ணுறதுக்கு. சரிங்களா? எப்படி இருக்குது தோட்டங்கள்? அது நிறையா செடி வச்சுருக்காங்க, நிறையா. அந்த அந்த இது மாமரம், நாங்கள் எங்களால் முடிஞ்சது மாதுளை அதை வச்சு இது பண்ணியிருக்கிறோம். சரி, ஓகே, பாருங்கள் அப்படியே தோட்டத்தை. நான் இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன். கொண்டு போயிட்டு டக்குன்னு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தால் தான் என்ன நமக்கு அந்த வேலை கொஞ்சம் மிச்சமாகும். இந்த பாருங்களேன், இதில் மெசேஜ் வந்திருக்கு, இந்த வந்திருக்கா ஆயில் மெயின்டெனன்ஸ். இதில் வந்து இந்த இடத்த வந்து பேக் எடுத்தோம்னா டயர் இது வரும். அப்படியே இந்த இந்த இருக்கு பாருங்க, இந்த இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம்னா அங்கே ஒவ்வொன்றா வரும். இதுதான் வந்து அந்த கவுண்டேஷன் சொல்லுவாங்கள்ல, நமக்கு ஏதாவது வண்டியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாக்கா அந்த இதை காட்டு. அந்த இதில் நிறையா இது இருக்குதுங்க. இதில் இது டயர் ப்ரெஷர், இது இதில் வச்சுக்கிட்டோம்னாக்கா டயர் எத்தனை ப்ரெஷரில் காற்று இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்தவங்க அந்த போகிறாங்க பாருங்க முன்னாடி. அவர் பிக்கப் எடுத்துக்கிறாரு. நம்ம தமிழ்காரர் மாதிரி தான் தெரியுது, நம்மளுக்கு திருநெல்வேலி மாதிரி தெரியுது. சரி, டாட்டா சர்வீஸ் சென்டரில் போயிட்டு பார்க்கலாம். சரிங்களா?
நம்ம டவர் மாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கலீஃபா டவுன் பெட்ரோல் ஸ்டேஷன், அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம டொயோட்டா சர்வீஸ் இருக்குது. இது நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே தான் கொண்டு வந்து நம்ம எல்லா சர்வீஸையுமே கொண்டு வந்து விட்டுறது. இந்த இருக்குது பாருங்கள். முன்னாடி இது வந்து பிஎம்டபிள்யூவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளாகில் கூட நான் சொல்லியிருந்திருப்பேன். இன்னும் இப்போ வந்து அது டொயோட்டா சம்மந்தப்பட்டதாக இருக்குது கைஸ். சரிங்களா? இதில் கொண்டு போய் லாஸ்ட்டில் கொண்டு போயிட்டு சொருவிடலாம் வண்டியை. இங்கே பார்க்கிங் இருக்குது. இந்த இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டொயோட்டா சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். ஓகேவா? ஃபுல்லாக Lexus Land Cruiser, Lexus Land Cruiser இப்படி தான் அதிகமாக வந்து நம்மக்கிட்ட இருக்குது. சரி, ஓகே, கரெக்டாக வண்டியை வந்து பார்க் பண்ணியாச்சு. இப்போ இறங்கி நேராக அட்வைசர்கிட்ட போவோம். ஏன்னா புது புது லேண்ட் க்ரூசரு. ம் சரிங்க, வண்டி ஆஃப் பண்ணிடுவோம். அது போக வண்டியில் வந்து இஸ்திமாரா நாங்கள் இங்கே வச்சுருந்தோம் வச்சுருப்போம். இஸ்திமாரா எடுத்துக்கிட்டு எடுத்தாச்சு. இஸ்திமாரா எடுத்தாச்சு. எங்கே இஸ்திமாரா எடுத்தாச்சு. அடுத்து இங்கே வந்து எஸ்டி கார்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த எஸ்டி கார்டையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறேன்னு. பட் இப்போ கிடையாது, அட்வைசர் ரிமூவ் பண்ணி நம்ம கொடுப்பாரு. சரி, பர்ஸு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வண்டியை லாக் பண்ணி கிளம்பிடுவோமா? லாக் பண்ணியாச்சு. நல்லா காற்றடிக்குதுங்க இங்கே. அப்படியே இறங்கி உள்ளே போயிடும். அங்கே லக்ஸஸ், பெரிய லக்ஸஸ் வந்து ஓப்பனில் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஸோ கைஸ், இப்போ நான் வந்து டொயோட்டா ஷோ சர்வீஸுக்குள்ள வந்து உட்காந்துருக்கேன். நம்ம ராஜேஷ் பிரதர்கிட்ட தான் வந்து அட்வைசராக வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அவர் தான் வந்து நம்ம வண்டியை வந்து ஹேண்ட் நான் வந்து அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறேன். அவர் தான் வந்து நம்ம வண்டிக்கு டீல் பண்ண போகிறாரு. எல்லாமே வந்து அவர் பார்த்துக்கிடுவாரு. எல்லாம் மேலே ஒருத்தவன் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு. அதில் என்னென்னா பைசா மட்டும் நம்ம கொடுக்கணும். எப்போ ரெடி ஆகும் வண்டி?
எட்டு மணி.
நைட் எட்டு மணிக்கு வண்டி ரெடி ஆகுமா? இது வந்து பார்த்திங்கனாக்கா oil service, air oil air ஃபில்ட்ரா,
ஏர் ஃபில்டர், ஏசி ஃபில்டர் எல்லாம் மாற்றணும்.
ஏர் ஃபில்ட்ரு, ஏசி ஃபில்ட்ரு எல்லாம் மாற்றணும். எப்படி போட்டு கொடுத்துடுவாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரியால் பில்லை போட்டு கையில் கொடுத்துருவாங்க, போய் கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வந்தாச்சு. வண்டி எடுத்தாக்கா மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணித்தான் ஆகணும். அதுக்காக வந்து வண்டிக்கு நான் இந்த மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. சரி, ஓகே, அது ஓனருடைய இது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை. நம்ம வண்டி ஓட்டுறது மட்டும்தான், மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறது மட்டும்தான். ஆமாம். சரி, ஒரு ராஜேஷ் ப்ரோ ஒரு ஹாய் சொல்லுவீங்க எல்லாருக்கும்.
ஹாய்.
ஓகே சுரேஷ், நமக்கு நம்ம ராஜேஷ் ப்ரோ வந்து வர்றாரு. அங்கே அங்கே அந்த அந்த வண்டி ஆ வந்து அந்த வண்டியோடைய இதையெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுப்பார், செக் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். அதை முடிச்சுட்டு நம்ம கையில் வந்து வண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணுவார். அதுக்கு முன்னாடி வண்டிக்குள்ள நான் சொன்னேன் இல்லையா, அந்த என்ன சொன்னேன், எஸ்டி கார்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எஸ்டி கார்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறேன்னு, ஏன்னா அந்த இந்த கம்பெனிலே வந்து சொல்லியிருப்பாங்க, உங்களுடைய பர்சனல் சம்மந்தப்பட்ட எஸ்டி கார்டோ இல்லை வந்துக்கிட்டு இந்த என்னது மணி இல்லை பர்ஸு இந்த மாதிரி இதுகள்லாம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, எடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த மாதிரி ரிசிப்ட்லேயே வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சொல்ல ஃபோட்டோ எடுக்கிறாரு பாருங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். வேறு பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க இங்கே. மணி கிணிலாம் இருக்காது, துணிமணியே இருக்காது. அப்புறம் எங்கிட்ட மணி இருக்க போகுது அப்படின்ற மாதிரியா வெறும் வண்டி மட்டும் தான் இருக்குது. வண்டி பார்க்குறதுக்கு சும்மா பல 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 பலன்னு வச்சுருப்போம். அவர் வந்து ஃபோட்டோ எடுக்குது.
ടെക്നീഷ്യൻ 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 ഫോർമാൻ ഫോർമാൻ ടെക്നീഷ്യൻ ഫോർമാൻ
ஆ ஆ இவர் தான் டெக்னீஷியனாங்க. இவர் தான் நேற்று நமக்கு வண்டிக்கு காற்றடிச்சு கொடுத்தவர்.
സൂപ്പർ
ஆ ம்
അടുത്ത ഇനി വരുമ്പില്ലേ, ഇനി എടുക്കുമ്പോൾ എടുത്തോ.
ஃபோட்டோ எடுக்கிறாரு.
നമ്മൾ വണ്ടി ഓയിലും
ஃபோட்டோ சுற்றி முற்றி ஃபோட்டோ எடுப்பாங்க.
ആ
ஆ ஆ செய்து இந்தா இந்தாங்க எஸ்டி கார்டு, உள்ளே போட்டிருந்த எஸ்டி கார்டை எடுத்து கொடுத்துட்டாரு பாருங்க. இது அவங்களுடைய டியூட்டி, இது நம்மளுடைய இதுவும் கூட. அதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்களேன். சரி, இது ஜப்பான்காரன் ஜப்பான்காரன் தான் ஐயா. அந்த எஸ்டி கார்டில் லெக்ஸஸ் முதற்கொண்டு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அது அந்த எஸ்டி கார்டு வந்து வண்டிக்கு மட்டும்தான் செட் ஆகும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமாம், வண்டிக்கு மட்டும்தான் செட் ஆகுங்க, நம்ம மொபைலுக்கு செட் ஆகாதுங்க. ஆமாம், அவர் எல்லாமே எடுத்துக்கிட்டாரு. இப்போ ஒரு ஆ இல்லை, யாரும் இல்லை, வ்ளாகில் நானே இங்கே பேசிக்கிட்டே இருக்கேன்.
யாரு பேசுது? வேற ஆள் இருக்காது. ஆ சும்மா பேச இது எடிட் பண்ணவா?
ஆ ஆமாம், இது வந்து பதினோரு மணிக்கு நம்ம ஓனருக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ நான் வந்து பாய்க்கு ஃபோன் அடித்து வர சொல்ல வேண்டியது தான். இப்போ நமக்கு எல்லாம் முடிஞ்சா அப்புறம் வரலாமா? ஓகே பாய், பார்ப்போம். சரிங்க, வண்டியை விட்டாச்சு, நம்ம அப்படியே போயிடுவோம். வேறு எவ்வளோ வண்டி நிற்கிறதுன்னு. ம் காலையில் வண்டியை கொண்டு போய் சர்வீஸில் கொண்டு போய் விட்டுட்டு அதோட வீட்டுக்கு நானும் பாயும் வந்தோம். அதுக்கிடையில் ஒரிடோ மனைக்கு போய் பாய்க்கு காசு அனுப்ப வேண்டியது இருந்துச்சு. அதையும் அப்படியே அனுப்பி விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்தேங்க. வந்துட்டு ஒரு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி அந்த மணி வாக்கில் வந்து நம்ம வண்டியெல்லாம் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஏர் பிடிக்கிற மிஷினு வாங்கி கொடுத்துருக்காரு ஓனர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு ஏரை புடி புடின்னு பிடிச்சி தூசி கீசி எல்லாத்தையும் பறக்க விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டோம். மதியம் வந்து மட்டன் குழம்பு வந்துருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டோம். ஏதோ போச்சு அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிட்டாச்சு நல்லா. அப்புறம் இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு வோடாஃபோனில் இருந்து. என்ன மெசேஜ்னா, இன்றைக்கி ஆமாம் பிப்ரவரி ஆறு வரைக்கும் ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் ஜிபி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வோடாஃபோனில் இருந்து எனக்கு மெசேஜ் வந்துச்சு. மற்ற இதில் இருந்தும் இல்லை, வோடாஃபோனில் இருந்து வந்துச்சு. நானும் அதை பார்த்துட்டு my Vodafone app அப்படின்னு சொல்லிட்டு கத்தாரில் ஒன்று இருக்குது, அதில் போயிட்டு ஓப்பன் பண்ணி ஆஃபரில் போய் பார்த்தா உங்களுக்கு அஞ்சு ஜிபி ஒன் டே, அதாவது இன்றைக்கி நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா நாளை வரைக்கும், நாளை மிட் நைட் வரைக்கும் உங்களுக்கு அந்த அஞ்சு ஜிபி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஃப்ரீ, சரிங்களா, காசு கிடையாது, ஃப்ரீ. என்னுடைய சிம்மு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்பெய்டில் தான் இருக்குது இப்போது. மாதம் வந்து எண்பத்தெட்டு ரியாலு, ஆயிரம் ஜிபி ஃப்ளெக்ஸ் சாரி ஆயிரம் ஃப்ளெக்ஸு கொடுப்பாங்க, ஆயிரம் லோக்கல் மினிட்டு, அது போக நாலு ஜிபி ப்ளஸ் ஒரு ஜிபி ப்ளஸ்ஸு எழுநூறு எம்பி. இந்த ஒரு ஜிபி எழுநூறு எம்பி வந்து ப்ரொமோஷன், சரிங்களா, அவங்க கொடுக்குற ஆஃபரு. அப்போ எண்பத்தெட்டு ரியாலுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்கன்னா பரவாயில்லைங்களா. நீங்கள் கத்தாரில் இருந்தீங்கன்னா வோடஃபோன் கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய நம்பரை சொல்லி, உங்களுடைய கத்தார் ஐடியை சொல்லி, நீங்கள் இந்த ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு, நீங்கள் அந்த ஆஃபர் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லது தானே. இப்போ நீங்கள் வந்து மாதத்தில் அறுபத்தஞ்சி ரியால் போடுறவங்களா இருந்தீங்கன்னாக்கா கூட எவ்வளோ வந்துட போகுது கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. அறுபத்தஞ்சி ரியாலுக்கு இரநூத்தம்பது லோக்கல் மினிட்டு, பத்து இன்டர்நேஷ்னல் காலிங்கு, எத்தனை ஆறு ஜிபி தான் கொடுப்பாங்க. பட் இதில் கூட போகுது. அதனால் வந்து அதாவது உங்களுக்கு பெனிஃபிட்டு கூட இருக்குது, ப்ரைஸு லோவாக இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு நல்லது தானே. ஸோ பிப்ரவரி ஆறு வரைக்கும் அஞ்சு ஜிபி ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆல்ரெடி மெசேஜ் வந்திருக்கு. அதில் போயிட்டு நீங்கள் my Vodafone ஆப்பில் போயிட்டு உங்களுடைய ஆஃபரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் my Vodafone app use பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் போய் ஆப் ஸ்டோர்லேயும் ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அதை போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் அங்கே என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி தூக்கி அதில் போட்டிங்கனாக்கா அதில் வந்து உங்களுக்கு உங்களுடைய பேலன்ஸ் என்ன இருக்குது, உங்களுக்கு உங்கள் நம்பருக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி என்ன ஆஃபர் வோடாஃபோனில் இருந்து வருது, உங்களுக்கு என்ன ஃப்ரீ கொடுக்குறாங்க, இது அனைத்துமே வந்து அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வோடாஃபோனில் நல்லா பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க, எனக்கு வந்துருந்துச்சி. ஸோ அதனால் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஒரிடோவில் எனக்கு அந்த மாதிரி வரல, என்னமோ தெரியல. வோடஃபோனில் நான் நினைக்கிறேன் கத்தார் அரையிறுதி போட்டிக்கு வந்து தகுதியாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நியூஸில் பார்த்துருந்தேன். அதுக்காக வேண்டி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு அஞ்சாந்தேதி, அதாவது இந்த வீடியோ வந்து எப்போனாக்கா நாலாந்தேதி எடுத்தது. ஸோ அஞ்சாந்தேதி ரெண்டு மணிக்கு வரும். அதுக்கிடையில் ஆறாந்தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கிடையில் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கைஸ், இப்போ நான் நேராக துமாமாவில் இருந்து மதன கலிஃபா நார்த்துக்கு வந்திருக்கிறேங்க. நார்த்துக்கு வந்து ஒரு டீயை ஒன்று குடித்தேன் நம்ம அர்ச்சனா ரெஸ்டாரண்ட்டில். குடிச்சிட்டு அப்படியே நேராக இப்போது நான் விட்ட இடத்துக்கு கொண்டு போய் வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கே டிரைவர் ரூம் இருக்குது. அந்த டிரைவர் ரூமில் போயிட்டு வெயிட் பண்ண வேண்டியதுதான். வேக வேகமாக டீயை குடிச்சிட்டு வேக வேகமாக வந்தேன். ஏன்னு கேட்டால் இவங்க எப்போ வேணாலும் வரலாம். அதனால் இதுதான் நம்மளுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா இது டீ கடை அங்கே இருக்குது, இங்கே இருக்குது டீ கடை, பட் அந்தளவுக்கு இதாக இருக்காது. அங்கே என்ன நம்ம கடை, ரெண்டாவது ஃப்ரெஷ் மில்கில் போட்டு கொடுப்பாங்க டீ. ஸோ அதனால நான் அங்கே போனேங்க. போயிட்டு அப்படியே இப்போ நான் வந்து வந்தாச்சு வீட்டுக்கு. வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே போய் உட்கார வேண்டியதுதான்.
கேனியை பேத்து தள்ளி விட்டு கீழே.
ஆ ஆனால் நேராக மதன கலிஃபாவில் இருந்து வந்து எத்தனை மணிக்கு வந்தேன்னா கரெக்டாக ஒம்பதரைக்கு வந்தேன்.
அட்டையை.
சாப்பிட்டேன். மணி வந்து கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சு. இப்போ நானும் பாயும் எங்கே போகிறோம்னாக்கா லக்ஸஸ் வண்டியை கொண்டு போய் விட்டுருந்தோம் இல்லையா, அதை போய் எடுக்க போய்கிட்டு இருக்கிறோம். பேப்பர் இங்கே இருக்குது. அவங்க ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எட்டு மணிக்கு முடிஞ்சிரும் செய்துவாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஷ் ப்ரோ சொன்னார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, நம்ம ஓனர்கிட்ட ஃபோன் அடித்தேன். ஃபோன் அடித்து கேட்டேன், இந்த மாதிரி பாபா வண்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எதுவும் ஃபோன் பண்ணாங்களா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லை செய்து ஃபோன் எதுவும் பண்ணலையே, உனக்கு பண்ணாங்களா அப்படின்னு. இல்லை எனக்கு பண்ணலை. ஆனால் அவங்க சொன்னாங்க எட்டு மணிக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதில் காலையில் எட்டு மணிக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருச்சு போல். அதோட காலையில் தானே முடியுது, சரி ஓகே காலையில் போய் எடுத்துக்கோ. இல்லை இல்லை நைட்டு எட்டு மணிக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் நான் போய் ஒருக்கா பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாயை அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். பாய் வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல.
இல்லை தூங்கிட்டு.
ஆமாம் சரி, நம்ம டொயோட்டா சென்டரில் போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவோம். அப்புறம் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வாங்கினோம். தலை வந்து ஐஸில் இருந்து வெளியில் எடுத்து வச்சேன். அதை வந்து வெட்டணும். ஆட்டுத்தலை போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே உள்ள ஆட்டுத்தலை பெரிய தலையாக இருக்குது, சின்ன தலையெல்லாம் இருக்காது, பெரிய தலையாக இருக்குது. அதுதான் இங்கே உள்ள ஆட்டுத்தலை.
தலைக்கறி வச்சு சாப்பிடுவோம். அது இப்போ சாப்பிட முடியாது, வெட்டி வச்சுட்டு காலையில் சாப்பிட வேண்டியது. காலைல வெட்டுறதுக்கு நேரம் இருக்காது, அதனால். ம்
ஸோ இப்போ நான் வந்து டொயோட்டா சர்வீஸுக்கு வந்தாச்சு.
हेलो,
காலையில் வந்து ராஜேஷ் ப்ரோ இருந்தார், இப்போ வந்து அனீஸ் ப்ரோ இருக்கார். இதுவரைக்கும் நான் ஆல்ரெடி வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன், சரியா?
नहीं,
ஆமாம்.
Seven four.
Price வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ரியால் வந்திருக்குது.
हाँ वही है वही है।
அவங்களுடைய மாத சம்பளங்க.
वो रोड पे गया है, चाबी उमेश के पास है, वो आएगा गाड़ी।
ம் சர்வீஸுக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டொயோட்டாவோட லெக்ஸஸுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. ஆயில் ஃபில்ட்ரு மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டுலாம் போக முடியாது. இப்போ வந்து வண்டி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குல்ல, அஞ்சு வருஷத்துக்கு இருபதாயிரம் கிலோமீட்டர்னால் ரொம்ப கம்மி தான். அப்போது அப்புறம் அந்த பிரேக் இது, அதுக்கப்புறம் அந்த ப்ளக்கு அது இது எதை நிறைய இது சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் டிஸ்கவுண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு நம்ம அனீஸ் பாய். பார்ப்போம் அனீஸ் பாய். ஆமாம், பார்த்துட்டு எவ்வளவு மொத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரியா?
ஸோ கைஸ், இப்போது வண்டியை வந்து டெலிவரி பண்ணியாச்சு. நோ மெசேஜில் வந்து நிற்கிது. முன்னாடி ஆயில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுதான் வந்து என்னது அந்த ஆரஞ்சு கலரில் வந்து தெரிஞ்சது. சரி ஓகே, இப்போது நான் வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ நான் நேராக வீட்டுக்கு போகிறேன். டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் ப்ரைஸு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போது. நூறு ரியால் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லக்ஸஸுக்கு அவ்வளோதான் பண்ண முடியும், இதுக்கு மேலெல்லாம் பண்ண முடியாது கைஸ். பிரேக்கு வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓனரு, இல்லை இப்போதைக்கு இருக்கட்டும், பின்ன பார்த்துக்கரலாம், ஏன்னா அந்த வண்டி அதிகமாக ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ வண்டி ஓடினதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இருபதாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்படி இருக்குது. சரிங்க, இப்போ நான் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ நான் வீட்டுக்கு போவேன்னு. அதுக்கிடையில் ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே போகலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து ஆதாயம் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது கம்பெனி சர்வீஸ், சரிங்களா? அதனால் வந்து அதில் ஓனருக்கு தான் வந்து ஆதாயம் கிடைக்கும். எப்படின்னா அந்த நூறு ரியாலு நூற்றம்பது ரியாலு டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதன் அந்த இதை வந்து அவங்களுக்காக வேண்டி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம டிஸ்கவுண்ட் பண்ண வச்சதுனால நமக்கு ஒரு சந்தோஷம், டிஸ்கவுண்ட் பண்ணுனதுனால ஓனருக்கு சந்தோஷம். வண்டி வேறு எங்கேயும் போகாமல் சர்வீஸ் சென்டருக்கு வந்ததுனால, அதுவும் லக்ஸஸ்க்கு லக்ஸஸ் சர்வீஸ் சென்டருக்கு வந்ததுனால இவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆக மொத்தத்தில் எல்லாமே சந்தோஷத்தில் தான் ஓடுது. சந்தோஷம் is very important அப்படின்ற மாதிரியே இருக்குது. பாருங்கள், நமக்கு வந்து வழி கொடுக்குறாங்க.
சரி கேஸ், அப்படியே நம்ம வந்து டீ டயத்தில் போய் ஒரு டீ ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். வண்டியை வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. வண்டி வந்து இங்கே நிறையா வண்டிகள் நிற்கிறதுனால வண்டியை மட்டும் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல கொடுங்க, நாளைக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு இன்றைக்கி நான் லேண்ட் க்ரூசர் எடுத்துகிட்டு போனேன் இல்லையா, அந்த லேண்ட் க்ரூசர் எடுத்துகிட்டு போனதுனால நம்ம முதலாளி அம்மாவுக்கு வந்து அதில் வந்து ஏற முடியல இப்போ வண்டியில். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஹைட்டான வண்டி லேண்ட் க்ரூசர். ஸோ லக்ஸஸ்னால் அவங்களுக்கு செட் ஆகுங்க, லேண்ட் க்ரூசர் வந்து அவங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா ஹைட்டான வண்டி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைடில் நிற்கிறதுல வெள்ளம் தான் இப்போ இந்த அந்த நிற்கிது பாருங்க, அந்த மாதிரி வண்டி. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால அவங்க அப்படி பண்ணிட்டாங்க. சரி ஓகே, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் வண்டி வந்துருச்சு. நான் சொல்லி தான் வந்தேன். அங்கே பாருங்க, நம்ம இந்த வண்டியை கொண்டு வரோமே, ஏதோ லேடிஸ் வராங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இந்த நாட்டுக்காரவங்க வராங்க போலன்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து வந்தாங்க வேகமாக. ஏன்னா இந்த மாதிரி வண்டி வந்தாலே வரணும், வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஸோ அதனால் வந்து அவங்க வந்தாங்க. அப்புறம் நான் கையை அப்படி ஒன்றுன்னு காட்டினேன்னா சரி பையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க எடுக்கிறதுக்கு. இதில் என்னது செட்டிங்ஸு, மீட்டர் செட்டிங்ஸு, ஏர்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது, ரெண்டில் இரநூத்தி ஐம்பது, ஸ்டெப்னியில் இரநூத்தி நாற்பது கரெக்டாக இருக்குது.
இன்றைக்கி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நானும் போயிட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு தூங்க வேண்டியது இருக்குது. இன்ஷால்லா நாளை காலையில் பார்ப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள். வியூஸ் ரொம்ப கம்மியாக போகுது, என்னமோ தெரியல. நல்லா போய்கிட்டு இருந்துச்சு, இப்போ ரொம்ப டவுனாக போய்கிட்டு இருக்குது, என்னன்னு தெரியல. சரி ஓகே, எல்லாம் உங்களுடைய இதில் இருக்குது. என்ன குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம பார்த்து செஞ்சுருவோம். இன்னொரு vlogல சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye, good night.